தூக்குல தொங்கி செத்து போய்த்தாள் என்று ஆக்கள் கத்திக்கிட்டு நிற்கக்குள்ள ஒரு கிழவி கண்டுட்டா, வாப்போ பெருவரல் உசும்புதுடா மனே புடிரோ என்று பிடிச்சி தூக்கி கலட்டி எடுத்தா உண்மையிலே உசிர் பொழைச்சிட்டாள் ஒரு சீதேவி. பெட்டிகோல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வருது. அப்போ ஹாஸ்பிட்டல் கவுன்சிலிங் பண்ணிக்காங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னு தான் அவள் வாக்குமூலம் கொடுத்தேன். அங்கே இருக்கிற கவுன்சிலருக்கு ஒரு டவுட், அவர் எனக்கு அனுப்பி விட்டார். இந்த அம்மா ஆரோட வாரா, உம்மாவோட வாரா, உம்மா வரல. ஏன் உம்மா வரல? நாங்கள் எல்லாம் நோட் பண்ணுவோம் கவுன்சிலிங்கில் குந்திக்கிட்டு, உடுத்துக்கு வர உடுப்பு, கண்ணில் இருக்கிற பார்வை, செருப்பு, உடம்புல இருக்கிற வேர்வை வரைக்கும் நோட் பண்ணி நாங்கள் டயக்னோஸ் பண்ணுறதுக்கு தகவல் எடுப்போம். ஏன் உம்மா கூட்டிக்கு வந்தாங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் நமக்கு. ஏன் உம்மா வரல, இவ்வளோ சீரியஸ் கேஸ், உம்மாவும் வரல வாப்பாவும் வரல. இவ தூக்குல தொங்கினது காரணம் என்னங்கிறத அவளும் சொல்றதுக்கு ரொம்ப ஒரு அரை மணி அழுத்துக்கு பிறகுதான் ஸ்டார்ட் பண்றா. இதுதான் நடந்த உண்மைன்னு சொல்ல வாரான். என்ன நடந்த உண்மைண்டா, லவ் ஒன்று பண்ணி, லவ் பண்ணி வீட்டை தெரிஞ்சோடனே வீட்டை என்ன செய்றாங்க, பிள்ளை விரும்பிட்டோன்னோடு பேசிட்டாங்க. பேசி ஃபோனெல்லாம் கொடுத்து போட்டு வாப்பா ஒரு 2 நாளையில் கேள்விப்பட்டான் தம்பி தூள் பாவிக்காருண்டு மகளுக்கிட்ட சொன்னா, அம்மா நிப்பாட்டு ஆபத்தான கேஸ் விளங்கப்படுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆக்கள் சென்னத்தை எல்லாம் போட்டு காட்டி, இங்கே பார் இன்னார் இன்னார்ட்ட விசாரித்த மகள் ஆள் சரியில்லை விடு என்று சொல்லிட்டான். பிள்ளையும் விட்டுட்டு. ஆனால் ஃபோன் நம்பர் இங்கே இருக்கும் தானே நம்மளோட பிள்ளைகள். இந்த ஃபோன் நம்பரை எடுத்து ஆத்திரத்துக்கு ஒரு சாட்சியில ஃபோன்லேருந்து அடிச்சு நீ போதை வஸ்து பாவிக்கிறா அண்டு. இதுதான் நம்மளோட பொம்பளை பிள்ளையில புத்தி. அவன்கிட்டயா கேட்குற நீ போதை வஸ்து பாவிக்கிறியாண்டு கேட்டா ஓமன்னு சொல்லுவான் தானே. எல்லாரும் அந்த நாவுக்கரசன் தானே, திருநாவுக்கரசு, பொய் சொல்ல மாட்டார் அவர். எல்லாரும் பெரிய சித்திகீன்கள். அதான் அந்த அல்லாஹ் சட்டமா சொன்னது என்னண்டா, லா நிக்காஹ் இல்லா பி வலியின், ஒலி இல்லாம திருமணம் இல்லை. நாம மெத்த படிச்சு மேதாவியாகி டாக்டர் பட்டம் முடிச்சாலும் நம்மளோட படிக்காத பட்டிக்காடு வாப்பாதான் கடைசி முடிவு எடுக்கணும், இந்த மாப்பிள்ளைய பண்றா இல்லையாண்டு தான் இஸ்லாம். ஏண்டா ஒரு ஆம்பளை பார்க்குற மாதிரி ஒரு பொம்பளை பார்க்க மாட்டீங்க. நீங்க அவன் அழுகையில மயங்கிருவீங்க, அவன் சிரிப்பில் மயங்கிருவீங்க. நான் இந்த உசிரை உனக்காகத்தான் நான் வச்சிருக்கேன்னு சொன்னோன்னா அப்படியே சரணடைஞ்சிக்க. அவன் தான் அவன் உசிரை எடுக்க போறாங்கிறது தெரியாது உங்களுக்கு. அவன் தான் கழுத்தை பிடிச்சி நசிக்கிறான். வாப்பா அப்படி பார்க்க மாட்டார். அவன்கிட்ட கேட்பார், தம்பி நீங்க சிகரெட் குடிக்கிறான்னு கேட்பார். நான் வாப்பா வாப்பா அவர் போடுற தெருவில் போய், அவர் தொழுகிற பள்ளியில் தொழுது, அவர் விளையாடுற கிரவுண்டில் விளையாடி, அவர் கூறுற கூட்டாளிமாரோட பழகி, அவரை தெருவில் அவரை பக்கத்தில் எல்லாத்தையும் விசாரிச்சு அவர் முடிவு எடுப்பாங்க. ஒரு ஆளை பற்றி அவனுடைய சூழலை கேட்கணும். சூழலை கேட்டால் தானே தெரியும்.
இவ கேட்டிருக்கா, நீங்க தூள் பாவிக்கிறாமா வாப்போ. அவன் ஒரு 1000 சத்தியம் பண்ணி தூளா என்ன கலர்னு தெரியும், ஆஸ்தாகுல்லா ஆஸ்தாகுல்லா ஆஸ்தாகுல்லான்னு அவள் நம்பிட்டாள் உள்ள. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லிக்கான், இது எங்க மாமியிட வேலையா தானே இருக்கும், அவட மகளை கல்யாணம் பண்ண கேட்டு நான் விருப்பம் கொடுக்கல தானே, அதுக்கு பழி வாங்குறாண்டு வேற மாமியை தூக்கி போட்டு மிதிச்சு போட்டான். அவர் பெரிய அழகு ராசா. இந்த பிள்ளையை நம்பி லவ் பண்ணி அவனோட ஓடி போய் சுருக்கமாக முடிக்கன். இவட கையில காதுல கடந்ததையெல்லாம் வித்து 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 தூள் அடிச்சான். இவனுக்கு பொண்ணு தேவையில்லை, குழந்தையும் இல்லை இப்போ இவங்களுக்கு. அது நான் சொல்ல வாரேன், போதை வஸ்து பாவிச்சாக்கள் ஆம்பளை அரிக்க மாட்டாங்க. அப்ப இப்படியே காலம் போய் கடைசியில் இவருக்கு விற்கிறதுக்கு நகை இல்லை. பொண்டாட்டிக்கு விலை பேசி ஒரு ஆளை கூட்டிக்கு வந்த நேரம் தான் இவள் தூக்கினது தொங்கினது. வல்லாஹி இது நடந்த ஒரு சம்பவம். பொண்டாட்டிக்கு விலை பேசிக்கு வந்துட்டான், அவனுக்கு நீ விற்கிறதுக்கு பொருள் இல்லை, அவதான் இருக்கான். இதுதான் தூள்பாவனையாளன். அம்மாவையும் பார்க்க மாட்டான், ராத்தாவையும் பார்க்க மாட்டான், மனைவியையும் பார்க்க மாட்டான், மகளையும் பார்க்க மாட்டான், மகளையும் கூட்டி கொடுப்பான்.